அனைவருக்கும் வணக்கம். நாம் சென்ற காணொளியில் 10ஆம் வகுப்பு பாடப்பகுதியில் உள்ள அளபெடை குறித்து பார்த்தோம். அளபெடை குறித்து பார்க்கும் பொழுது செய்யுளிசை அளபெடை மற்றும் இன்னிசை அளபெடை என பயிற்சி வினாக்கள் கொடுக்கும்போது நாம் அதை எவ்வாறு எளிமையாக கண்டறிய வேண்டும் என்பதற்கான ஒரு வழிமுறையையே இப்போது பார்க்க இருக்கிறோம். பாருங்கள், அதாவது செய்யுளிசை அளபெடை என்பதற்கான பயிற்சி வினா உரா அர் என கொடுக்கப்பட்டுள்ளது. இன்னிசை அளபெடை என்பதற்கு உரிய விடையாக வரும் பயிற்சி வினா கெடுப்பதும் என்று தரப்பட்டுள்ளது. இங்கு உரா அர், அதாவது இந்த ரா என்ற நெடில் எழுத்திற்கு பின், அதாவது இங்கு இருக்கக்கூடிய ஆகார நெடில் எழுத்திற்கு பின் ஆ என்ற குறில் எழுத்து வந்துள்ளது. எனவே இது அளபெடுத்து வந்துள்ளது என நமக்கு தெரியும். அதே போன்றே இங்கு பார்த்தால் கெடுப்பதும், அதாவது தூ ஊ என்ற எழுத்திற்கு பின் உ, நெடில் எழுத்திற்கு பின் உ என்ற குறில் எழுத்து அளபெடுத்து வந்துள்ளது. எனவே இங்கு அளபெடை அமைந்துள்ளது என்பதை நம்மால் கண்டுணர முடியும். இப்போது இங்கும் ஒரு நெடில் எழுத்து, அதன் பின் அதற்கு அருகில் குறில் எழுத்து. இங்கும் ஒரு நெடில் எழுத்து, அதற்கு பின் அது குறில் எழுத்து. ஆனால் இங்கு இலக்கண முறைப்படி ஓசை குறையும் போது அளபெடுத்து வந்துள்ளது. இங்கு ஓசை குறையவில்லை, கெடுப்பதும் என்று இருக்க வேண்டிய வார்த்தை கெடுப்பதும், அதாவது தூ என்ற குறில் எழுத்து இங்கு தூ என நெடிலாகி அதன் அருகில் குறில் எழுத்து பெற்று ஓசை குறையாத இடத்திலும் இது அளபெடுத்து வந்துள்ளது. இவ்வாறு இருக்கும் பொழுது பயிற்சி வினாக்கள் தரும் பொழுது எங்கு ஓசை குறைந்து அதன் பின் அளபெடுத்து வந்துள்ளது, எங்கு ஓசை குறையாமல் அதன் பின் அளபெடுத்து வந்துள்ளது என நமக்கு கண்டுபிடிக்க முடியாத ஒரு தடுமாற்றம் ஏற்படும். அதை எளிமையாக கண்டறிவதற்கான ஒரு வழியே இவ்வழி. அதாவது கொடுக்கப்பட்ட வார்த்தையை நாம் நேரசை நிறையசை என பிரித்து பார்க்க வேண்டும். நேர் என பிரிப்பதன் கீழ், நேர் என்றால் நேரசையின் கீழ் குறில், குறில் பிளஸ் ஒற்று, நெடில், நெடில் பிளஸ் ஒற்று, இவ்வாறு வந்தால் அது நேர் எனப்படும். நிறை எனில் இரு குறில், அதாவது ப கா, இரு குறில் பிளஸ் ஒற்று, அதாவது பகல், குறில் நெடில் கலா, குறில் நெடில் பிளஸ் ஒற்று கலாம். இது நிறையசையின் கீழ் வரும். அதாவது கொடுக்கப்பட்டுள்ள வினாவை, பயிற்சிக்கான வினாவை நாம் இவ்வகையில் பிரிக்க வேண்டும். பாருங்கள், இது குறில், குறில், இது நெடில், நெடில் எழுத்து, இது குறில் எழுத்து, இது ஒற்றெழுத்து, இதுவும் ஒற்றெழுத்து. இரண்டு ஒற்றெழுத்துக்கள் வந்தால், அருகருகே வந்தால் ஒரே ஒற்றெழுத்தாக நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போது பாருங்கள், குறில் நெடில், குறில் நெடில் என நிறையசை கீழ் வந்துள்ளது. எனவே இது நிறை என நாம் குறிப்பிட்டோம். அடுத்ததாக குறில் ஒற்று ஒற்று. அப்ப இரண்டு ஒற்றெழுத்துக்களை நாம் ஒரே ஒற்றெழுத்தாக கணக்கில் கொள்ள வேண்டும். குறில் பிளஸ் ஒற்று என்பது இங்கு இருக்கிறது நேர். கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சி வினாவை நாம் இவ்வாறு நேர் நிறை என பிரித்து பார்த்து அந்த பயிற்சி வினா இரண்டு அசைகளுக்குள் முடிந்து விடுமானால் அது செய்யுளிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடை இரண்டு அசைகள் பெற்று வரும். அடுத்ததாக பாருங்கள், கெடுப்பதும். கெடுப்பதும் என்பதை நாம் பிரித்து பார்க்கும் பொழுது பாருங்கள், அதாவது கே, இந்த கே என்பது குறில், டு இதுவும் குறில், இப் ஒற்று, குறில் குறில் ஒற்று, இரு குறில் பிளஸ் ஒற்று என்பது நிறையசை. எனவே நிறையசை என குறிப்பிட்டுள்ளோம். அடுத்ததாக குறில் நெடில், குறில் நெடில் என நமக்கு நிறையசையில் உள்ளது. எனவே இதை நிறையசை என குறிப்பிட்டிருக்கிறோம். அடுத்ததாக குறில் ஒற்று, குறில் ஒற்று என்பது இங்கு நேரசையில் தரப்பட்டுள்ளது. எனவே இது நேர். இவ்வாறு இதை பிரிக்கும் பொழுது, கொடுக்கப்பட்டுள்ள இந்த கெடுப்பதும் என்ற வினாவை பிரிக்கும் பொழுது மூன்று அசைகள் நமக்கு வருகிறது. நிறை, நிறை, நேர் என மூன்று அசைகள் வந்தால் அந்த பயிற்சி வினா இன்னிசை அளபெடை என நாம் கண்டறிந்து கொள்ள முடியும். அதாவது செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை என்பவை ஒரு நெடிலெழுத்து இருந்து அதற்கு அருகில் குறிலெழுத்து ஒன்று இடம்பெற்றிருக்கும். இதுவே அளபெடுத்தல். இந்த அளபெடுத்தலில் கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை செய்யுளிசை அளபெடையை சார்ந்ததா இன்னிசை அளபெடையை சார்ந்துள்ளதா என்பதை நாம் எளிதில் கண்டறிய அந்த வார்த்தையை அசை பிரித்து பார்க்க வேண்டும். அந்த அசை பிரித்து பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாடு இது. இந்த வாய்ப்பாட்டை கொண்டு அசை பிரித்து பார்த்து கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தையை இரண்டு அசைகளாக பிரிக்க முடிந்தால் அது செய்யுளிசை அளபெடை, மூன்று அசைகளாக பிரிக்க முடிந்தால் அது இன்னிசை அளபெடை என நாம் எளிமையாக கண்டு கொள்ள முடியும். நன்றி.